Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான சட்னி. சட்டுன்னு நினைக்கும் போது உடனே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட 3 பச்சை மிளகாய் 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். ரெண்டுமே ஒவ்வொரு விதமான காரத்தில் இருக்கும். அதனால் ரெண்டையுமே சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்லாம் தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துலையும் சேர்க்குறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. அப்படி சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5-6 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம். தேங்காய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், குவான்டிட்டியும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கிளறி விட்டுறலாம். இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து என்ன தான் நம்ம தாளிப்பில் சேர்க்கும்போது அதை ஓரமாக நம்ம எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஸோ இது மாதிரி சட்னியில் சேர்த்து வதக்கி அரைக்கும் போது யாருமே ஒதுக்க முடியாது. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வதக்கி அரைக்கும் போது சட்னி வந்து ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எப்போதுமே வந்து சட்னி அரைக்கும் போது கூழ் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னி பார்க்கும்போதே தெரியும் கருவேப்பிலை, புதினா, மல்லி இருக்கிறதால இடையில இடையில கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, புதினா, மல்லி இல்லாமல் அரைச்சோம்னா சட்னி வந்து செவப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா வச்சு அரைச்சதுனால சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியாது நீங்கள் எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னா அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.